அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது நம்மளுடைய லக்கணம். லக்கணத்துக்கு அடுத்தது என்ன சொன்னா சந்திரன். இந்த ரெண்டும் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது. அப்ப ஜாதகத்தில் லக்கணம் முதல்ல வலிமையா இருக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னா சந்திரன் வலிமையா இருக்கும். ஏன்னா சந்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு மனோபலத்தை கொடுக்கக்கூடியது, எதையும் தாங்கும் இதயத்தை கொடுக்கக்கூடியது. அப்படி இருக்கும்போது என்ன சொன்னான்னா சந்திரன் ஜாதகத்தில் லக்கணத்திற்கு என்ன சொன்னான்னா 6, 8, 12 மறையக்கூடாது. அதே சமயத்தில் அம்சத்தில் சந்திரன் நேசமாகக்கூடாது. அம்சத்திலே சந்திரன் கெட்டு போயிருக்கக்கூடாது. அதே மாதிரி என்ன சொன்னா லக்கணம் கெட்டு போயிருக்கக்கூடாது. இப்படி லக்கணம் பிளஸ் சந்திரன் கெட்டு போய்விட்டால் அவர்கள் வாழ்க்கையில் என்ன சொன்னா ஜொலிக்க முடியாது. ஜொலிப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடையாது. அப்ப ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், மனித வாழ்க்கையில் பெரிய சாதனைகள் பண்ணுவதை விட வேதனைப்படாமல் விரக்தி இல்லாமல் இருப்பதற்கு இந்த சந்திரனும் லக்கணம் ரொம்ப பலமாக இருக்க வேண்டும். அதுதான் பிறப்புடைய ரகசியம். இந்த ரெண்டும் ஒரு மனிதனுக்கு வலிமையாக இருந்து விட்டால் அவன் எல்லா விதத்திலும் காரிய சாதனை பண்ணிவிடுவான். அந்த விதத்தில் நாம் இந்த மாதிரி ஜாதகத்தில் சந்திரன் கெட்டு போயிருந்தாலோ அல்லது லக்கணம் கெட்டு போயிருந்தாலோ நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதி இருக்கிறது. அந்த விதியை கடைபிடித்தோம் என்று சொன்னால் நம்மளுடைய மைனஸ்களை நம்ம இலகுவாக சரி பண்ணிடுவோம். அப்ப லக்கணம் கெட்டுவிட்டால் என்ன செய்யும்? இப்ப லக்கணம் கெட்டு போயிருச்சு. அப்ப லக்கணம் என்ன சார், லக்கணம் என்பது என்ன சார், லக்கணாதிபதி நின்ற இடம் என்ன சொல்றாங்கன்னா லக்கணாதிபதி என்ன சொல்றாங்கன்னா லக்கணத்திற்கு 1, 3, 5, 7, 9, 11 இருக்கணும். அப்ப 2லயோ 4லயோ 6லயோ 8லயோ 10லயோ 12லயோ இருந்து விட்டால் அவருடைய தன்மைக்கு எதிரான தன்மையில் போய் என்ன சொன்னா பஞ்சபூத சக்தியில் போய் மாட்டிக்கணும். என்னுடைய ஒரு வீதி என்று சொல்லக்கூடிய ஒரு வீதி உண்டு. அதற்கு எதிரான வீதியில போய் உட்கார்ந்தாச்சுன்னா ஒரு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொன்னா காற்று லக்கணத்துல ஒருத்தர் பிறந்திருக்கிறார். அவருடைய லக்னாதிபதி நெருப்புல போய் உட்கார்ந்துருக்கலாம் அல்லது காற்றுல போய் உட்கார்ந்துருக்கலாம். ஜலத்திலேயோ மண்ணிலேயோ உட்கார்ந்தால் அவர் போராட்ட குணமுடையவர்களாகவும் உடலில் நோய் உள்ளவர்களாகவும் சங்கடப்படுகிறவர்களும் பெரிய யோகம் இல்லாதவர்களாகவும் தான் இருப்பாங்க. இதற்கு ஒரு விதிவிலக்கு உண்டு. குரு நல்ல இடத்தில் இருந்து ஒரு 5வது பார்வையாகவோ 7வது பார்வையாகவோ 9வது பார்வையாகவோ லக்கணத்தை பார்த்து விட்டால் அவர்கள் தப்பித்து விடுவார். அதே மாதிரி வந்து என்ன சொன்னா சந்திரன் வந்து லக்கணத்திற்கு 6, 8, 12 மறைந்து குருவோடைய பார்வையில் இருந்தாருன்னு சொன்னா கொஞ்சம் தப்பிச்சுக்கிடுவாங்க. இதற்கெல்லாம் வந்து வந்து என்ன சொன்னா ஏதாவது தீர்வு இருக்கிறதா என்று சொல்லுதான் இப்ப நம்மளுடைய கவனம். லக்கணம் கெட்டு விட்டாலோ சந்திரன் கெட்டு விட்டாலோ அந்த மனிதன் என்ன செய்ய வேண்டும்? லக்கணம் கெட்டுவிட்டால் கோவிலில் உழவார பணி செய்ய வேண்டும். லக்கணம் வந்து ஒரு மனிதனுக்கு கெட்டு போயிருச்சுன்னா அவன் கோவிலில் வந்து உழவார பணி செய்யும் போது, கோயிலில் உழவார பணி என்பது என்ன சொன்னான்னா கோவிலை சுத்தம் பண்ணுவதுதான். கோயிலில் உழவார பணி என்பது என்ன சொன்னான்னா வந்து கோவிலில் நடக்கின்ற விழாக்களில் வந்து மக்கள் கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவது, அல்லது என்ன சொன்னா வருகின்ற மக்களுக்கு வந்து வழிகாட்டுவது, அந்த கோவிலுக்கு வருகின்ற மக்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா தாகத்தை தீர்ப்பதற்கு தண்ணீரோ நீர்மோர் பந்தலோ அமைத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த லக்கணம் வந்து கெட்டுப்போன தோஷத்தை போக்கலாம். இது வந்து கண்டிப்பா செய்யணும். அப்படி செய்யாமல் நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன சொன்னான்னா உங்களால் முன்னேற முடியாது. அதனால லக்கணம் கெட்டவர்கள் உழவார பணி செய்யும். சரி, லக்கணம் கெட்டவர்கள் உழவார பணி வந்து நீங்க சாதாரண ஒரு சின்ன பிள்ளையார் கோயிலில் போய் கூட வந்து என்ன சொல்றேன்னா அங்க இருக்கிற விளக்குமாறு எடுத்து கொஞ்சம் தூசியாக கிடக்கிற இடத்துல வந்து கொஞ்சம் தூத்து அந்த குப்பையை வந்து தள்ளி எடுத்து போட்டு நீட் பண்ணி வந்தாலே அது ஒரு உழவார பணி தான். பெரிய கோவில்களில் போய் சபரிமலை அந்த மாதிரி அங்க போய் இங்க சோட்டானிக்கரை போய் எங்க எல்லாம் திருப்பதி போய் வந்து உழவார பணி செய்யணும்னு சாஸ்திரத்துல சொல்லலை. கோவிலை சுத்தம் செய், இதுதான் உழவார பணி. கோவிலுக்கு வந்து வெளியூரில் இருந்து வருகிறானா அவனுக்கு வழிகாட்டு அந்த கோயிலுடைய ஸ்தல வரலாறுகளை வந்து விவரமாக எடுத்து சொல்லி இந்த கோயிலுடைய அற்புதங்களை எடுத்து சொல். இது உழவார பணிக்கு உழவார பணி தான். அப்ப சந்திரன் கெட்டுவிட்டால் என்ன சொல்றான்னா வந்து தெய்வங்களுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து அபிஷேகத்திற்கு வந்து இளநீரோ, அபிஷேகத்துக்கு இளநீர் கொடுக்கணும், அல்லது என்ன சொன்னா பால் கொடுக்கணும். இளநீர் அல்லது பால் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அந்த கோவில்களில் வந்து என்ன சொன்னா அங்கே கோயிலில் கிணறு இருக்கும். இப்பெல்லாம் மோட்ரு போட்டாங்க. அந்த கிணறு இருக்கின்ற காரணத்தினால அந்த கிணத்துல வந்து என்ன சொன்னா தண்ணி எடுத்து கொடுக்கலாம். அங்கே தண்ணி வந்து என்ன சொன்னா அந்த பைப்பில் வந்தால் அதை அடித்து கொடுக்கலாம். இல்லைன்னா அந்த மோட்டரை போட்டு அந்த தண்ணியை கொண்டு போய் வந்து நீங்கள் அபிஷேகத்துக்கு செமந்து கொடுக்கலாம். இல்லை உங்கள் வீட்டிலேயே வந்து என்ன சொன்னான்னா சின்ன சின்ன விக்கிரகங்கள் இருந்தது என்று சொன்னால் நீங்கள் அழகாக அந்த விக்கிரகங்களுக்கு வந்து ஜல அபிஷேகமோ பன்னீர் அபிஷேகமோ பால் அபிஷேகமோ இளநீர் அபிஷேகமோ பண்ண பண்ண சந்திரன் கெட்டா என்ன நடக்கும் அப்படின்னா உங்களை அறியாமலே ஒரு கோபம் வரும், உங்களை அறியாமலே ஒரு டென்ஷன் வரும், உங்களை அறியாமலே தேவையில்லாத வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு டென்ஷன் ஆகி சத்தம் போடக்கூடிய ஒரு நிலையை உண்டு பண்ணி உங்களை கெட்ட பெயர் எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை உருவாக்கக்கூடியதுதான் இந்த சந்திரன் கெட்டு போனதோடைய தோஷம். இந்த சந்திரன் கெட்டு போன இந்த தோஷத்தை வந்து நீங்கள் ஜல அபிஷேகத்தாலும் நீங்கள் அடிக்கடி ஒரு நாளைக்கு வந்து 2 தடவை கண்டிப்பாக குளிக்கணும். முடிந்தால் 3 தடவை குளித்தாலும் உங்களுக்கு அந்த தோஷம் போகும். அடிக்கடி வந்து தண்ணீரை வந்து என்ன சொன்ன நன்றாக குடிப்பதும், வாரத்திற்கு 2 நாள் இளநீர் வாங்கி கொடுப்பதும் இந்த சந்திரனுடைய தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி இந்த ஜலத்திற்குத்தான் உண்டு. தெய்வ கைங்கரியம் என்று சொல்லி வரும்போது தெய்வ கைங்கரியத்திற்கு என்ன செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன சார் தெய்வங்களுக்கு அபிஷேகம் பண்ணுவதற்கு பால், பன்னீர் இதெல்லாம் நீங்க வாங்கி கொடுக்கணும். வாங்கி கொடுத்து வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய கர்மத்தை போக்கிக் கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் லக்கணமும் சந்திரனும் ஜாதகத்தில் கெட்டவர்களுடைய வாழ்க்கை வந்து என்ன சொன்னால் நிம்மதியாக இருக்காது, நிம்மதியான தூக்கம் இருக்காது, பிரச்சனை தன்மைகளோடு இருப்பாங்க. அப்ப இதற்கு இலகுவான வழி தண்ணீரும் உழவார பணியும். சந்திரனுக்கு தண்ணீர், அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து லக்கணத்திற்கு உழவார பணி பண்ணிவிட்டீர்கள் என்று பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து லக்கணம் கெட்டவர்களும் சந்திரன் கெட்டவர்களும் தப்பித்துக் கொள்வதற்கு உழவார பணியும் அபிஷேக ஆராதனைகளும் அடிக்கடி வந்து என்ன சொன்னா சந்திரன் கெட்டவர்கள் ஆறுகளில் குளங்களில் நிறைய நேரம் நின்று குளிப்பது, தண்ணீர் தானம் பண்ணுவது, இதெல்லாம் செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை வந்து கண்டிப்பாக மாறும் என்பதற்கு உண்மையிலும் உண்மை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.